வணக்கம். பதிமூன்றாம் தேதி வானிலை அறிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நேற்று இரவு நல்ல மழையை சென்னையில் கொடுத்து வந்த நிலையில் தற்பொழுது அந்த காற்று காற்றழுத்த தாழ்வு நிலையானது இலங்கைக்கு அருகே சென்று கொண்டு இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இலங்கை கிட்ட அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக சேர்ந்து ஒரு காற்று சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கிறது. அதனால தான் தமிழ்நாட்டில் மழை குறைவாகவே காணப்படுகிறது. இன்றைக்கி மத்திய மாவட்டத்துக்கெல்லாம் மழை எதிர்பார்த்து கொண்டிருந்த நூல் சூழ்நிலையில் காற்றழுத்த தாழ்வு நிலை அதே நிலையில் இருந்து கடலோரம் தமிழ் கரையை நோக்கி வந்திருந்தால் மத்திய மாவட்டத்துக்கெல்லாம் மழை கிடைத்திருக்கும். இன்னும் இரண்டு நாட்களுக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் நல்ல மழை கிடைத்திருக்கும். ஆனால் அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது செயலிழந்து காற்றழுத்த காற்று சுழற்சியாக அது வந்து இலங்கைக்கும் கிழக்கு புறமாக நீடித்து தரையிலையும் இலங்கைக்கு கிழக்கு புறமாக கடலிலும் நிலவி வருகிறது. இது எதிர்வரும் நாள்களிலே வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றாம் தேதி மீண்டும் நாகப்பட்டினம் அருகே அந்த காற்றழுத்த தரையேறி இலங்கை கரையேறிய அந்த சு சுழற்சியானது மீண்டும் நாகப்பட்டினம் அருகே தமிழ் கரையோரம் டெல்டா மாவட்டம் அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மீண்டும் உருவாகும். அது எப்படி அப்படின்னா பதிமூணாம் தேதி இரவு அந்த காற்றழுத்த நிலையாக உருவாகும். பதிமூன்றாம் தேதி பதினாலாம் தேதி மீண்டும் தென் கடலோரம் அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொள்ளும். பதினான்காம் தேதி தென் கடலோரம் தெற்கு புறமாக அந்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சியானது நீடித்து கொண்டிருக்கும். இதனால் மழை எப் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தற்பொழுது மெட்ராஸுக்கும் புதுச்சேரிக்கும் அதை ஒட்டியுள்ள உள் மாவட்டத்துக்கு மழை பெய்து கொண்டிருந்த நிலையில் நீ எதிர்வரும் காலங்களில் பனிரெண்டாம் தேதி இன்று நள்ளிரவு அல்லது பதிமூணாம் தேதி அதிகாலையெல்லாம் பார்த்திங்கன்னா சற்று சேலம், திருச்சி மத்திய மாவட்டத்துக்கு மழை பெய்து அது விலகி பதினாலாம் தேதி பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்துக்கு மழை கொடுக்கும். மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் பகுதியெல்லாம் நல்ல மழை கொடுக்கும். பொள்ளாச்சி, வால்பாறை, அப்புறம் கோயம்புத்தூர், காரமடை இங்கெல்லாம் வந்து நல்ல மழை கொடுக்கும். தென் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நாகர்கோவில், நாங்குநேரி, திருநெல்வேலி, கோவில்பட்டி, கயத்தாறு, திசையன்விளை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்வரும் பதினாலாம் தேதி அதிகாலையில் நல்ல மழையை கொடுக்க காத்திருக்கிறது. பதிமூன்றாம் தேதியெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே அங்கே வந்து மழை மெட்ராஸுக்கு விலகிறோம். நீங்களாம் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. மெட்ராஸுக்கு பதிமூன்றாம் தேதியில் மழை குறைந்து காணப்படும். அதை ஒட்டியுள்ள மேற்கு புறமாக இருக்கிற மத்திய மாவட்டத்துக்கு அறவே மழை இல்லாமல் மேகமூட்டத்துடன் காணப்படும். இது பதினாலாம் தேதி முடிந்தோன்னா மேலடுக்கு சுழற்சியாக வங்கக்கடலில் உருவாகி அது தென் மாவட்டத்தின் வழியாக அரபுக்கடலை நோக்கி செல்லும். பதினைந்தாம் தேதி இரவு தென் மாவட்டத்துக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்துக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது. பதினைந்தாம் தேதி மத்திய மாவட்டத்துக்கெல்லாம் மழை சற்று விலகி செல்லும். இதுதான் இன்றைய வானிலை. இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்திங்கன்னா அந்தமான் பகுதிக்கு தெற்கு புறமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி அது இருபத்தைந்தாம் தேதி தமிழக கரையோரம் நெருங்கி வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி இலங்கையின் கரை மீது ஏறி மீண்டும் கடலில் இறங்கி காற்றழுத்த தாழ்வு சுழற்சியாக மாற வாய்ப்பு இருக்கிறது. காற்றழுத்த தா கா காற்றழுத்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சி மீண்டும் தென் மாவட்டத்துக்கு கரையை ஏறும்போது தென் மாவட்டத்துக்கு கரை அருகே வரும்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது ஏகப்பட்ட மழை, தமிழ்நாடு முழுவதும் ஏகப்பட்ட மழை இருக்கிறது. எப்பயுமே ஒரு சிஸ்டம் வந்து ஒரு சிஸ்டத்தின் வடக்கு பக்கம் வடக்கு பக்கமாக தான் நல்ல மழை பெய்யும். அதனால் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழுலாம் பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே தென் மாவட்ட கடலோர பகுதி கரை ஏறி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே கரையை கடந்து அரபிக்கடலுக்கு செல்லும் நிலையில் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழைனா அப்போ தான் வடகிழக்கு பருவமழை அப்படின்னு சொல்லி நம்புகிற அளவுக்கு நல்ல மழை காத்திருக்கிறது. பதிமூன்றாம் தேதி பதினாலாம் தேதியெலாம் பார்த்திங்கன்னா இந்த சுற்றில் ஓரளவுக்கு நல்ல மழையும் உங்களுக்கு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.